வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் free courses சேனலில் உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு இலவச பயிற்சியான பியூட்டிஷியன் பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இலவச பயிற்சிகளுக்கு நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இலவச அழகுக்கலை பயிற்சி beautician course. ஸோ இதுக்கு கல்வி தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, வயது வந்து பார்த்திங்கன்னா 45 வயது வரை, சுய உதவி குழுவினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. உணவு, சீருடை, பயிற்சிக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் இலவசமாகவே கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, வங்கி கணக்கு, மாற்றுச் சான்றிதழ், ரேஷன் கார்டு, ஃபோட்டோ 2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கவர்மெண்ட் கோர்ஸ். ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ். ஸோ நீங்கள் காலையிலேருந்து மாலை வரைக்கும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இது எங்கே அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய, ஆமாங்க, மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் தான் இப்போ இந்த கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 9791043716 அப்படிங்கிற கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் போய் கூட நீங்கள் விசாரிக்கலாம். ஒருவேளை நீங்கள் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்டில் வர நியூஸை பற்றி உங்களுக்கு தெரியும்னா நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.